17வது IPL season கிட்டத்தட்ட 3 மேட்ச் வந்துட்டு நடந்திருக்கு. அதாவது கேகேஆர் பஞ்சாப் பீட் பண்ணாலும் சிஎஸ்கே தான் பாயிண்ட் டேபிளில் நச்சு கச்சு கச்சு நச்சுன்னு முதல் பிளேஸில் இருக்காங்க. நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா முக்கியமான ப்ரெடிக்ஷனை வந்துட்டு அபிகானந்த் வந்துட்டு கணிச்சிருக்காருங்க. வர்ற செவ்வாய்க்கிழமை வந்துட்டு ஜிடி சிஎஸ்கே மோதுறாங்க. ஓகேவா? இந்த மேட்சும் சென்னையில் தான் நடக்குது. நம்ம சொந்த மண்ணில் சொந்த கோட்டையில் சிங்க கோட்டையில் ஆப்னன் டீம் இறங்கி செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா செய்ய முடியாது என்று தான் சொல்லணும். ஏன்னா செம்மையாக செஞ்சு விட்ருவாங்க சிஎஸ்கே. ஓகேங்க. ஆனால் குஜராத்தை வந்துட்டு லேஸில் எடை போட்டுற முடியாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா டப டப டபன்னு அடிக்கிற ஆளுங்க. சேம் டைம் பவுலிங் ஸ்குவாடும் அங்கே ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜிடி டீமுக்கே ஒரு லக் இருக்குன்னு வைங்களேன். அதனால தான் முதல் சீசனே சாம்பியன் வின் பண்ண டீம் என்றே சொல்லலாம். ஓகேங்க. இந்த ப்ரெடிக்ஷனை வந்துட்டு தெளிவாக கணிச்சிருக்காரு. வர்ற செவ்வாய்க்கிழமை இரவு 7:30 மணிக்கு நடைபெற உள்ளது. ஓகேவா? ஐபிஎல் ப்ரெடிக்ஷன் நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வீடியோ நம்ம டக்கு டக்குன்னு அப்டேட் பண்ணலாங்க. ஓகேவா? ஓகே. அதாவது செவ்வாய்க்கிழமை மேட்ச் நடக்குது. எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்கிற மாதிரி ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு கேப்டன் ஆனது இந்த வருடம் வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்குங்க. காரணம் என்னென்னா அவரோட ஜாதகம் வந்துட்டு கரெக்டாக எல்லா நாளும் ஒத்து போகிற மாதிரி இருக்கிறது என்றும் ஜோதிடத்தில் வந்துட்டு அந்த கணிப்பு இருக்குது. ஆனால் கேப்டன்கள் மாற மாற வந்துட்டு ஜாதகமும் மாறும். ஓகேவா? சுபன்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடகராசியில் இருக்கார். செவ்வாய்க்கிழமை, அதாவது செவ்வாயோட அதிபதினால் தான் கடகம் வந்துட்டு சந்திரனை குறிக்கும். ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். ஆனால் கடகராசியில் அவர் பிறந்திருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை நீச்சம், அதுவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ். ஜெர்சி கலர்லாம் ஓகேங்க. மற்றபடி பிளேயர்கள் வந்துட்டு அந்த டீமில் ஓரளவுக்கு ஆப்டாக இருக்காங்க. அதாவது டேவிட் மில்லரு, ரஷீத் கானு இவங்கெல்லாம் வந்துட்டு சிறப்பாக ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்காமா. அண்டு சாய் சுதர்சன் எல்லாருமே அங்கே வந்துட்டு யாருமே மைனஸ்னு சொல்ல முடியாது. ஓகேவா? டீசெண்டாக ப்ளே பண்ணுவாங்க. அவங்கள கம்பேர் பண்ணும்போது சிஎஸ்கே டீமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு சரிக்கு சமமாக இருக்கார். துலாம் ராசி சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருங்க. செவ்வாய்க்கிழமை அவருக்கு சமமான நாள்னு சொல்லப்படுகிறது. டெஃபினட்டாக வந்துட்டு மிகப்பெரிய அட்வான்டேஜ் வந்துட்டு சிஎஸ்கேவுக்கு தான் இருக்காமா. ஏன்னா செவ்வாய்க்கிழமை yellow colour and red colour வந்துட்டு செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா சூரியனோட ஆதிக்கமான கலருங்க. செவ்வாய்க்கிழமை வந்துட்டு சூரியனுக்கு ஆதிக்கமாக இருக்கும். ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு டெஃபினட்டாக எல்லோ ஜெர்சியில் இறங்குறதுனால சென்னைக்கு வந்துட்டு அடிபொலியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பட் ஆனால் ஜிடி வின் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. அந்த ஃபார்முலா வந்துட்டு தெளிவாக கணிச்சு சொல்லியிருக்காருங்க. அண்ட் சேம் டைம் ஜிடிக்கு எதிராக விருச்சிக ராசி, அதாவது செவ்வாய் அதிபதியில் தான் பிறந்திருக்காரு தீபக் சகார். தீபக் சகாரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு வழக்கத்துக்கு மாறாக இருக்குமாமா. அடிபொலியாக இருப்பாராமா. அதிக விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிவம் துபே, மிட்சலு, தீக்ஷனா இவங்கெல்லாம் வந்துட்டு பெர்ஃபெக்டாக ப்ளே பண்ணுவாங்க. சென்னை டீமில் வந்துட்டு எல்லாருக்குமே ஜாதகம் வந்துட்டு பக்காவாக இருக்குது. ஆனால் தீபக் சகார் தனித்துவமாக தெரிவாருங்க. அண்டு சிவம் துபே, மிட்சல் இவங்கெல்லாம் வந்துட்டு பிரிச்சு எடுக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அண்ட் ரச்சின் ரவீந்திரா எல்லாருமே கசக்கி விட போகிறாங்க என்று தான் அதாவது ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்குங்க ஜிடிக்கு எதிராக. ஓகேவா? வர செவ்வாய்க்கிழமை நடக்குது. ஓகே, இப்போ ஜிடி வின் பண்ணவே வாய்ப்பு இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் டேவிட் மில்லர் வந்துட்டு 32 ரன்னை கடக்கணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஜாதகத்தில் எழுதப்பட்டதான் ஆமாங்க. அதே மாதிரி ரஷீத் கான் வந்துட்டு 2 விக்கெட் டெஃபினட்டாக எடுக்கணும். இந்த 2 ஃபார்முலா நடந்தால் தான் டெஃபினட்டாக வின் பண்ண முடியுமா. இந்த ஃபார்முலாவை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்காமா. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் டெஃபினட்டாக சிஎஸ்கே ஈஸியாக வின் பண்ணிடுவாங்களாம். அதாவது வின்னிங் பர்சன்டேஜ் எவ்வளோ சொல்லியிருக்காருன்னா, சிஎஸ்கே வந்துட்டு 55, அவங்க 45 கொடுத்துருக்காரு. கடைசியில் இந்த ஃபார்முலாவை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த ப்ரெடிக்ஷனை வந்துட்டு அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அடுத்தடுத்த மேட்ச் வந்துட்டு ப்ரெடிக்ஷன் வரும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.